வணக்கம் மக்களே. தனி கட்சியை ஆரம்பிக்கிற சசிகலா அவர்கள் நேரடியாக வீட்டுக்கு போன தலைவர்கள் விரைவில் வர அறிவிப்புன்னு சொல்லி இந்த மாதிரியான தகவலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்கலாம் வாங்க. தமிழ்நாட்டில் ரொம்ப சீக்கிரத்தில் தேர்தல் நடைபெற இருக்கிற இந்த நிலைமையில் மாநில அரசியல் களங்கிறது நிறைய ட்விஸ்ட்டுகளை எதிர்கொள்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். இதற்கிடையில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவோட நெருங்கிய தோழியான சசிகலா அவர்களும் இன்றைக்கி திடீரென தன்னோட ஆதரவாளர்களோடு சேர்ந்து ஆலோசனை நடத்திருக்காங்க. மாநிலத்தில் புதிய கட்சி தொடங்குறதை பற்றி இந்த ஆலோசனையில் பேசப்பட்டதாக தகவல்கள் இப்போ கிடச்சிருக்கு. தமிழ்நாட்டில் இன்னும் சில மாதங்களில் சட்டசபை தேர்தல் நடைபெற போகுதுன்னு சொல்கிறாங்க. இதனால் அனைத்து கட்சிகளுமே தங்களோட தேர்தல் பணிகளை ரொம்ப தீவிரப்படுத்திட்டாங்கன்னே சொல்லலாம். குறிப்பாக அதிமுக பாஜகவோட என்டிஏ கூட்டணி சில மாதங்களாகவே நிறைய கூட்டணி கட்சிகளையும் உள்ளே கொண்டு வர முயற்சியில் இறங்கியிருக்காங்கன்னே சொல்லலாம். அதுக்கேற்ப அமமுக பாமக உள்ளிட்ட கட்சிகள்லாம் கூட்டணியிலையும் இருந்து இணைஞ்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. அதே நேரம் சசிகலா அவர்களோட தரப்பும் தேர்தல் விவகாரத்தில் ரொம்ப அமைதியாகவே இருந்து வந்துட்டு இருந்தாங்க. சில மாதங்களுக்கு முன்பு வரை சசிகலாவும் டிடிவி தினகரனும் ஓபிஎஸ் அவர்களும் சேர்ந்து களமிறங்கலான்னு சொல்லி சொல்லப்பட்டுச்சு. இப்போ செங்கோட்டையன் கூட இவர்களுக்கு ஆதரவாக இருக்கலாம்னு கூட சொல்லப்படுது. ஆனால் சில மாதங்களில் நிலைமை தலைகீழாக மாறிடுச்சுன்னே சொல்லலாம். செங்கோட்டையன் அவர்கள் நடிகர் விஜயோட தவெகவில் ஐக்கியமாகிட்டாங்க. டிடிவி தினகரனும் தன்னோட அமமுக கட்சியை என்டிஏ கூட்டணியில் சேர்த்துட்டாங்க. ஓபிஎஸ் கூட எடப்பாடி தலைமையை ஏற்க தயாராகிட்டாங்க. ஓபிஎஸோட ஆதரவாளர்கள் ஒவ்வொரு வ வர வரிசையாக விலகி போகிறதே அவரும் வேறு வழி இல்லாமல் இருக்கிறாங்கன்னே சொல்லலாம். இதனால தான் எடப்பாடி பழனிசாமியை அண்ணன்னு சொல்லி அழைச்சி தூது விட்டுருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. அதே நேரம் மறுபுறம் சசிகலா அவர்களும் எந்த ஒரு முடிவையும் எடுக்காமலே இருந்து வருகிறாங்க. இதனால் மூன்றாம் தேதி அண்ணா நினைவு நாளில் செய்தியாளர்களை சந்தித்த சசிகலாவிடம் சட்டசபை தேர்தல் தொடர்பாக நிறைய அவங்கக்கிட்ட கேள்விகள் எழுப்பப்பட்டுச்சு. அதில் அவங்களோட நிலைப்பாடு என்னன்ற ஒரு கேள்வியும் எழுப்பப்பட்டிருக்கு. அதுக்கு அவங்க வந்து வரும் தேர்தலில் தன்னோட ஆதரவாளர்கள் களமிறக்கப்படுவார்கள்னு சொல்லி பதிலளிச்சிருக்காங்க. இதற்கிடையே இன்றைக்கி அவங்க தன்னோட ஆதரவாளர்களோட ஆலோசனை நடத்தியிருக்காங்க. அதில் பலருமே சசிகலா அவர்கள் சட்டசபை தேர்தலில் நேரடியாக போட்டியிட வேணும்னு சொல்லி வலியுறுத்தியதாக தகவல்கள் இப்போ கிடச்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் புதிய கட்சி தொடங்குறதை பற்றியும் சசிகலா அவர்கள் ஆலோசித்ததாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இன்னும் சில நாட்களில் சசிகலா அவர்கள் புதிய கட்சி தொடங்குவது பற்றிய அறிவிப்பை வெளியிட உள்ளதாகவும் சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்பு தான் அவர் சொத்து குவிப்பு வழக்கில் தண்டனை காலம் முடிஞ்சு ரிலீஸ் ஆனாங்க. அப்பையும் அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் களமிறங்கலாம்னு சொல்லி அது தேர்தலில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தணும்னு சொல்லி சொல்லப்பட்டுச்சு. ஆனால் தேர்தலுக்கு சில மாதங்கள் இருக்கும்போதே தேர்தலில் போட்டியிடலை, தற்காலிகமாக அரசியலிருந்து விலகிறேன்னு சொல்லி அவங்க சொன்ன அந்த பதில் அதிர்ச்சியை கொடுத்தது குறிப்பிடத்தக்கதுன்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ரெகுலர் வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.